ஐயா கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா கொஞ்சம் நவருங்க, உதிரி பூ எடுக்கலாம்.
கொஞ்சம் வழி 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 அதை தள்ளுங்க.
அங்க இன்னொரு தாம்பாளம் இல்லை,
அதுதான் நான் இது வச்சுருக்காங்க.
இன்னொன்று சின்னது.
அதில் தான் அந்த பழம்லாம் வச்சு வச்சுக்கிறாங்க. மஞ்சள் தீபத்துக்கு அங்கே போச்சு.
ஏழு
திருவடி சரணம் வாங்கண்ணா. வணக்கம்.
திருச்செந்தூர் ஐயா வணக்கம். திருவடி சரணம்.
திருச்செந்தூர் இருக்காங்க, எடுங்க. வாங்க வாங்கண்ணா.
இங்க பாரு, இதுல ஏறக்கூடாது. சிவபெருமான் ஏறலாம் கூடாது, நிக்கணும் அப்படியே.
இது ஒரு மலையில தான் ஏறணும், இங்கெல்லாம் இல்லை.
ஐயா மணி அடிங்க சத்தியவேலையா. நீங்க அடிக்க மாட்டீங்க.
வந்துருங்கண்ணா. அண்ணா வாங்க.
வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவடி சரணம், திருவடி சரணம்.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
குருவடி சரணம் திருவடி சரணம்.
குருவடி சரணம் திருவடி சரணம்.
திருவடி சரணம் ஓம் நம சிவாய நம ஓம்.
சரணம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம். சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம். சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம். சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம். சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம். சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம். சங்கராய நம சங்கராய நம சங்கராய நம ஓம். சர்வ சித்தராய நம சித்தராய நம சித்தராய நம ஓம். சித்தராய நம ஓம் சர்வ சித்தராய நம ஓம்.
சரணம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
நம சிவாய, சிவாய நம ஓம்.
நம சிவாய, சிவாய நம ஓம்.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
திருவடி சரணம், குருவடி சரணம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
குருவடி சரணம் திருவடி சரணம்.
குருவடி சரணம் திருவடி சரணம்.
திருவடி சரணம் குருவடி சரணம்.
திருவடி சரணம் குருவடி சரணம்.
ஓம்
ஈஸ்வரா குருதேவா என் நீ இசைப்பாய், உன் நினைவில் வாழ்ந்திடவே உன்னருளை பெற்றிடவே. ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா.
என் இசையில் நீ இசைப்பாய், உன் நினைவில் வாழ்ந்திடவே, உன்னருளை பெற்றிடவே.
ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஓம் மகாகுருவே திருவடிக்கேதம் சதமங்கிரேகாந்த ரூபாயம் சககுடும்ப சித்தார்த்தம் மகா சிவராத்திரி பூஜரவட்டம் இரண்டாம் கால பூஜரவட்டம் சகல அனுகிரமங்கிரவே ஏகாந்த ரூபாயம் ஆத்மாத பூஜரவட்டம் தர்மங்கிரவே பூர்வ ஜென்ம சாப நிவர்த்தம் பித்ரு சாபம் மாதுரு சாபம் சித்தர்கள் சாபம் ரிஷிகள் சாபம் தாய் சாபம் தந்தை சாபம் சகல பட்சிகள் சாப நிவர்த்தம் சகல மந்திர தந்திர யந்திர பில்லி சூனியம் தெய்வ நிகழ்வு பிசாசு கந்திஷ்டு மலபகிரகாதிக்கியங்கள் சகல அனுகிரமங்கவே செய்தொழில் தடை நிவர்த்தம் உத்தியோக நிவர்த்தம் சகல அனுகிரமங்கவே ஏகாந்த ரூபாய குருகடாட்சம் பரிபூர்ணம் திருவடிக்கேசனம் ஏகாந்த ரூபாய மகாங்குருவே ஏகாந்த ரூபணே சர்வ சாபன்வத்தம் ஏகாந்த ரூபணே சகல சாபமோசமங்கிருவே ஏகாந்த ரூபணே கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி நர்மதா தேவி சமேதம் திரிவேணி சங்கமம் காவேரி புனித நிதிமித்ரம் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாள மகாங்குருவே காலத்தியப்பனை போட்டி மிகந்த ரூபணை போட்டி மகாங்குருவே சதாதவனில கொண்டவனே பஞ்சபூதங்கள் அடக்கியவனே பூதக்கல் என்று பெயர் கொண்டவனே ஏகாந்த ரூபனே சுற்றம குருவே சொற்பதந்தவனே அருட்பெரும் ஜோதியாண்டவனே சத்குருநாதனே மகாங்குருவே திருவடிக்கே சரணம். சகல மங்கிருவே சகல ஆத்மமோச்ச நிவர்த்தம் ஏகாந்த ரூபாயம் குருகடாட்சம் பரிபூர்ணம் திருவடிக்கே சரணம். ஓம் மகாங்குருவே திருவடிக்கே சரணம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராகம் குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மஸ்ரீ குருவே நமகம். குரு தட்சிணாமூர்த்தி அவதார ரூபாயம் இரண்டாங்கால பூஜரவட்டம் சகல சமகிருவே கல்வி GNANAM செல்வம் குருகடாட்சம் பரிபூர்ணம் சகல பதவி உயர்வு நிவர்த்தம் உத்தியோக உயர்வு நிவர்த்தம் சகல மங்கிருவே சகல உடல்வாத நிவர்த்தம் சகல அனுகிரமாங்கிருவே மங்கள ரூபாய மகாங்குருவே மஞ்சள் உடையவனே ஏகாந்த ரூபனே மகாகுருவே சத்குருநாதனே சுட்சம குருவே சொற்பதந்தவனே ஏகாந்த ரூபனே சுடல படி பூசியவனே ஏகாந்த ரூபனே ஏகாந்த ரூபாய ருத்ராஜம் பூண்டவனே மகாங்குருவே அடியார்க்கடியவனே ஏகாந்த ரூபனே அடியார் திருவடிகளே ஏகாந்த ரூபனே மகாங்குருவே சித்தர் திருவடிகளே போற்றியும் மகாங்குருவே சர்வ சித்தருக்கு குருவுக்கு குருநாதருக்கு ஏகாந்த ரூபனுக்கு மங்கள ரூபனுக்கு குருவுக்கு சகல அனுக்கிரக நிவர்த்தம் செய்வதற்கு திருவடிக்கு சித்தருக்கு குருமார்களுக்கு, அடியார்களுக்கு, அந்த ரூபனுக்கு குருகடாட்சம் பரிபூரணம்.
அரோகரா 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 அரோகரா. குருகடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
குருகடாட்சம் பரிபூரணம்.
எல்லாருக்கும் கல்வி பெறணும். எல்லா குழந்தைகளும் உலகத்தில் இருக்கிற அத்தனை மாணவி மாணவர்கள்லாம் கல்வியிலே உயர்கல்வி பெற்று இங்கே வந்திருக்கும் அடியார்களும் நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களும் நல்ல நிலையிலும் நோயற்ற வாழும் குறையற்ற செல்வம் வாழையடி வாழை வாழணும். உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் காலத்தில் குரு தட்சிணாமூர்த்தியினுடைய அவதாரம். நமக்கெல்லாம் கல்வியும் ஞானத்தையும் தரக்கூடியவங்க குரு தான். அதனால தான் குருவுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் வர முடியும், இல்லைன்னா வர முடியாது. இங்கே சகல வினையும் நிவர்த்தனையாகும். இங்கே வந்து இப்போ வந்து குருவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும், சகல ஐஸ்வர்யம் கிடைக்கணும். மகாகுரு ஐயா அவசரப்பட்டு போயிடாதீங்க, உங்களுக்கு ஒரு பூஜை இருக்கு, தனி பூஜை, நீ போயிடாதீங்க. அம்மா உங்களுக்கு தான் விபூதி கொடுத்தேன். நான் வரேன் வரேன், அப்படியே வரேன். அப்படியே வந்து வாங்கிடுங்க ஐயா, வாங்க அப்படியே வாங்கிங்க.
தொட்டு கும்பிடு ஃபஸ்ட்டு, அப்புறமா வாங்கலாம்.
ஐயா ஐயா இருங்க, அந்த அந்த பக்கெட்டை வைங்க, இதை வைங்க. இங்கே இருந்தது எடுத்து வச்சிட்டீங்களா எல்லாம் பிரசாதம்? பக்க பக்கம் முடிக்க கூடாது, இதெல்லாம் வச்சு எடுத்துட்டீங்களா ரெண்டும்?
என்ன தங்கம்மா கொஞ்சம் லெஃப்ட் ஹேண்டில் பண்ணாத, ரைட் ஹேண்டில் லெஃப்ட் ஹேண்டில் கன்ஃபியூஷன் இருந்தாங்க.
கையா இருக்கு.
இதுதான் ரைட்டு. நான் இதை போட்டுக்கிறேன். இவரு வருவாங்க ஐயா.
கல்வி ஞானம் சுபம்.
ரைட்
உங்களோட இதனால இன்னைக்கு எல்லாரும் பிரகாசமா இருக்காங்க. உங்களால இன்னைக்கு விளக்கெரியுது, ரொம்ப சந்தோஷம். நான் கொடுக்கலையா? ஐயா கொடுத்தாங்க. பிரசாதம் கொடுத்துட்டீங்களா ஐயா? நைவேத்தியம் பண்ணியாச்சா?
தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டுக்கோ.
வாங்கிட்டு அப்படின்னா
ம்.
நவருன்னா அப்படியே நிற்குது.
அப்படி அப்படி இறங்கிடுங்க. உங்களை யார் எடுக்கிறது?
சரி.
இருங்க போலாம். அருண், அருண் எங்க?
இங்கே தான்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.